கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அழகிய பண்புகள் என்ற தொடர் உரையை நாம் ஜும்மா தோறும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதிலே சென்ற வாரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் அதிகமான அளவுக்கு கருணையாளன், அதற்கு கம்மியான நிலையில் அவன் கோபம் கொள்ளக்கூடியவன். அவனுடைய ரஹ்மத்தையும் கோபத்தையும் நாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அந்த கோபத்தை ரஹ்மத் மிகைத்துவிடும். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தான் மிக பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் அவன் கோபம் கொள்ளக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது. அந்த கோபம் கொள்ளக்கூடிய விஷயங்களை விட்டும் முஸ்லிம்கள் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதை ரொம்ப மிக அடிப்படையாக இருக்கின்ற அல்லாஹ்விற்கு மிகவும் அதிகமான முறையில் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக ஷிர்க் இருக்கிறது என்பதை சென்ற வாரம் பார்த்து முடித்திருக்கிறோம். இந்த வாரம் இன்னும் எந்தெந்த செயல்களில் எல்லாம் மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடுமையான அளவிற்கு கோபம் கொள்கிறான் என்று பார்த்தால், இரண்டாவது கட்டமாக யார் ஒருவர் இந்த உலகத்திலே அநியாயமான முறையில் ஒரு உயிரை எடுக்கிறாரோ, கொலை செய்கிறாரோ, அவர்கள் மீது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடுமையான அளவுக்கு கோபம் கொள்கிறான் என்பதை தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். வமை யுக்தல் முஃமினன் முத்தஅம்மிதன், ஒரு முஃமின் வேண்டும் என்றே ஒரு உயிரை கொலை செய்வார்கள் என்றால் ஃபஜஸாஉஹு ஜஹன்னம் ஹாலிதன், அவருக்கு நிரந்தர நரகம் இருக்கிறது. வ வலபல்லாஹி அலைஹி, அவர்கள் மீது அல்லாஹ்வின் கோபமும் இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய திருமறை குர்ஆனில் நான்காவது அத்தியாயம் தொண்ணூத்தி மூன்றாம் வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த வசனத்திலிருந்து வேண்டுமென்றே ஒரு உயிரை எடுப்பது, கொலை செய்வது என்பது அல்லாஹ்விடத்துல ஒரு கோபத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ்விற்கு கோபம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களில் இந்த உயிரை கொல்வதும் இருக்கின்றது என்பது நாம இந்த வசனங்களிலிருந்து பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தூதராக வருவதற்கு முன்னால் அன்றைய காலத்து சமுதாய மக்கள், மக்கத்து காபிர்கள், முஷ்ரிக்குகள் எந்த அடிப்படையில் இருந்தார்கள், எந்த ஒரு அடிப்படையிலே அவர்களுக்கு மத்தியிலே வாழ்ந்தார்கள் என்றால், அவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயமே ஒரு உயிரை இன்னொரு உயிரை கொல்வதுதான் என்று இருந்தது.
ஒரு உயர்ந்த குலத்தார்கள் தாழ்ந்த குலத்தில் இருக்கக்கூடிய ம- மக்களை அடிப்பதை, உதைப்பதை, அவர்களை சித்திரவதை செய்வதை, இன்னும் மேலாக அவர்களை கொலை செய்வது என்று அந்த மக்கள் கொலையை சர்வ சாதாரணமாக செய்யக்கூடியவர்களாக, அதை பற்றி யாருமே கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு, யாருமே அந்த அநியாயத்தை தட்டி கேட்க முடியாத அளவுக்கு மக்களுக்கு மத்தியில குரோதமும் வெறுப்பும் அதிகமாக இருக்கின்ற அந்த காட்சிகளை பார்க்க முடியும். ஆனால் அதற்கு பின்னால் என்ன ஆனது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது, இந்த மார்க்கத்தை எடுத்து வைக்கும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எத்தனையோ விதமான அருட்கொடைகளை அல்லாஹ் செய்திருக்கிறான். அந்த அருட்கொடைகளிலே இரண்டு அருட்கொடைகளை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். வஅதஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ, அல் அனைவருமே அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, அதை விட்டும் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது செய்த அருளை எண்ணி பாருங்கள். உங்களுக்கு நாங்கள் ஒரு நியமத்தை செய்திருக்கிறோம், ஒரு அருட்கொடையை தந்திருக்கிறோம், அதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத் குன்தும் அஅதான் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா. நீங்கள் இதற்கு முன்னால் எப்படி இருந்தீர்கள்? இந்த தௌஹீத் கொள்கை, இந்த மார்க்கம், இந்த இஸ்லாம் என்று ஒன்று வருவதற்கு முன்னால் எந்த அடிப்படையில் இருந்தீர்கள் என்றால், அதான் உங்களை ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் எதிரிகளாக பார்த்து கொண்டீர்கள். உங்களுடைய மனதில் வெறுப்பு மட்டும்தான் இருந்தது. அந்த வெறுப்பு என்பதுதான் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு கூட அந்த மக்களை தூண்டியது. அந்த அளவுக்கு மக்களை வெறுப்பதை, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வெறுப்பதை, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தாழ்ந்த ஒரு நிலையிலே செய்வதை, இப்படியான நிலையிலே நீங்கள் இருந்தீர்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய அருளால் ஃபஅன்கதக்கும் மின்ஹா, உங்களை உங்களை நாம் ஒன்றாக்கினோம். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, உங்களை நாம் அல்லாஹ்வுடைய அந்த அருளின் மூலமாக உங்களுடைய உள்ளங்களிலே ஒற்றுமையை நாம் உண்டாக்கினோம். உங்களுக்கு மத்தியிலே நாம் ஒற்றுமையை கொடுத்தோம். உங்களுடைய மனதை இணைத்தோம். உங்களுக்கு மத்தியிலே பாசத்தை, ரஹ்மத்தை நாங்கள் வெளிப்படுத்தினோம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அவை இந்த ஒரு அருட்கொடை என்பது அந்த மக்களை திருந்த வைத்தது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முதல் முதலாக அடிப்படையான விஷயங்களிலே சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயமாக, ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பார்த்து ஏளனமாக கருதாதீங்க. அவ்வாறு கருதுவதன் மூலமாகத்தான் பெருமை ஏற்படுகிறது. அந்த பெருமையின் மூலமாக தான் தான் பெரியவன் என்று தோன்றுகிறது. அந்த ஒரு விஷயம் என்பது கொலை கொலை செய்யக்கூட தோன்றுகிறது என்ற அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மக்களுக்கு மத்தியிலேயே இந்த மார்க்கத்தை கொண்டு வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தின காட்சிகளை பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்கள் இஸ்லாத்துல எந்த தவறை வேணாலும் எடுத்து பாருங்க, எந்த நன்மைகளை வேணாலும் எடுத்து பாருங்க. நன்மையும் தீமையும் அல்லாஹ் எப்படி பிரிக்கின்றான் என்றால், ஒரு ஒருவர் நன்மையை நினைத்து விட்டால் அவருக்கு ஒரு கூலி இருக்கிறது. ஒரு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் அவர் நினைத்து விட்டாரே ஆனால் அவருக்கு ஒரு கூலி இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார். அதே மாதிரி நினைத்தது மட்டுமல்லாம அவர் அந்த நன்மையான காரியத்தை செய்யவும் செய்கிறார். செய்கிற அவருக்கு ஒரு நன்மை கிடையாது, கிட்டத்தட்ட பத்து மடங்கு நன்மை, அதை விடவும் அதிகமாக நான் கொடுப்பேன். கிட்டத்தட்ட ஏழுநூறு வரைக்கும், ஏழுநூறு மடங்கு வரைக்கும் அவருக்கு நான் நன்மையை தரக்கூடியவனாக இருப்பேன். அப்போ யார் ஒருவர் நல்லதை செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பத்திலிருந்து ஏழுநூறு மடங்கு வரைக்கும் அதை தருகிறான். ஆனால் ஒருவர் தீமையை நினைத்தார் என்றால், ஒருவர் தீமையை நினைக்கிறார், இந்த தப்பை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரே, அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வது என்ன? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்களை பார்த்து அவருடைய தீ-, தப்பை எழுதாதீங்க, அவருடைய தீமையை பதிவிடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. அது மட்டுமல்லாம அவர் அந்த தீமையை செய்து விட்டார். செய்து விட்டாரே ஆனால் அவர் ஒரு தீமை ஒரு தவறு செய்திருந்தால் ஒரு தவறு மட்டும் நீங்க பதிவு செய்யுங்க. நன்மைகளை நீங்க பத்து மடங்கு எழுநூறு மடங்கு நான் பதிவு செய்த சொல்வதை போல தீமைக்கு நான் சொல்ல மாட்டேன். தீமைக்கு அவர் ஒரு தப்புனா அந்த ஒரு தப்புன்னு மட்டும் எழுதுங்க என்பது இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. ஆனால் இந்த கொலைக்கு மட்டும் மாற்றம். இந்த கொலையை ஒருவர் செய்தாரேயானால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதற்கு கடுமையாக எந்த அளவுக்கு கடுமையாக கோபப்பட்டு இப்படியான ஒரு வார்த்தையை சொல்லுவான் என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால், மன் கத்தல நப்சன் பிகைரி நப்சின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த், யார் ஒரு மனிதர் இந்த உலகத்திலே இன்னொரு உயிரை கொன்று விட்டாரோ அவர் அத்தகைய அந்த ஒரு கொலை செய்தாரே, அந்த ஒரு கொலை செய்தவர் ஒரு ஒரு கொலை செய்தவரை போன்ற அல்ல. ஃபக அன்னமா கத்தலன் நாச ஜமீஆ, அவர் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் கொலை செய்தவர் போல. அவ மற்ற தீமைகளுக்கெல்லாம் அல்லாஹ் ஒண்ணுக்கு ஒண்ணுதான். ஆனா இந்த கொலைக்கு மட்டும் நீ ஒரு உயிரை எடுத்தாயே ஆனால் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உயிரையும் எடுத்ததற்கு சமம். அந்த அளவுக்கு பெரிய பாவம் இது. அந்த அளவுக்கு நான் கடுமையான கோபமுடையவனாக இந்த பாவத்துக்கு இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி அந்த வசனத்தை தொடர்ந்து பேசும் பொழுது இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூண்டுகிறான், கொலை செய்யாதீங்க, ஒரு ம-, மனிதரை வாழ வையுங்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, வமன் அஹ்யாஹா, யார் ஒரு மனிதரை வாழ வைப்பாரோ அத்தகைய ஒரு அந்த மனிதர் ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ, அந்த ஒரு மனிதர் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவரை போன்றே. அப்போ இந்த இந்த பாவம் என்பது, இந்த கொலை என்பது கடுமையான அளவுக்கு அல்லாஹ்விடத்துல கோபத்தை ஏற்படுத்துகிறது. அப்ப இந்த ஒரு மனிதன் வேண்டுமென்றே இன்னொரு மனிதனை கொலை செய்வானேயானால் அது அல்லாஹ் கிட்ட கடுமையான ஒரு கோபத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அத ஒரு ஒரு கொலை செய்தாலே மற்ற இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதரையும் கொலை செய்வதற்கு சமம் என்றால் எந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடுமையாக இந்த விஷயத்திற்காக கோபப்படுகிறான் என்பதை நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் காலத்திலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலத்திலும் வேண்டுமென்றே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்வது என்பது அதிகமான அளவுக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஏற்படுவது கிடையாது. ஆனாலுமே கொலை என்பதை பற்றி நாம சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு கொலை என்பது அது தனக்குத்தானே செய்து கொண்டாலுமே அது தற்கொலை என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் பல மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தான் பெற்ற பிள்ளையையே கொல்கிறார்கள். தான் பெற்ற பிள்ளையையே இன்றைக்கு கொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு நாம பார்க்க முடிகிறது. அவை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடுமையான அளவுக்கு தண்டிக்கிறான். கொலைனா மற்றவர்களை கொலை செய்வது, தனக்குரிய ஒரு பொருளை செய்வ கொலை செய்வது என்பது கொலை கிடையாது என்ற மாதிரி இன்றைக்கு மக்கள் நினைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் தனக்குத்தானே செய்து கொள்வது கூட கொலைதான். அதுவும் உங்களை எந்த அளவுக்கு மறுமை நாளில் உங்களை கொண்டு போய் சேர்க்கும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஷஹீதான ஒருவருக்கு தொலை வைக்கல, ஷஹீதான ஒரு நபருக்கு ஒரு ஹதீஸ்ல தொலை வைக்கவில்லை என்று வருகிறது. இன்னொரு ஹதீஸ்ல சஹாபாக்கள் எல்லோருமே இவர் சொர்க்கவாசி, இவர் சொர்க்கத்திற்குரியவர் என்று பேசிக் கொள்கிறார்கள். பேசிக் கொள்ளும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இவர் சொர்க்கவாசி கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, இவர் வந்து போரிட்டார், அல்லாஹ்வுடைய பாதையில தான் போரிட்டாரு. இவருக்கு கடுமையான அளவுக்கு இவர் பாதிப்படைவும் செய்தார். இவர் வந்து பல வெட்டுகள் அவர்களுடைய உடம்பில இருந்தது. அவருக்கு கடுமையான ஒரு விஷயமாக தான் அவர்கள் இருந்தார்கள். இருந்தாலுமே கடைசி நேரத்துல அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்ற காரணத்தினாலேயே என்ன செய்து கொண்டார் என்றால் தன்னைத்தானே மாய்த்து கொண்டார். தன்னைத்தானே மாய்த்து கொண்டார் என்றால் தற்கொலை செய்து கொண்டார். அந்த வலியை தாங்கிக் கொண்டே அவர் அப்படியே இருந்திருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. அவர் சொர்க்கவாசி என்பது பட்டியல்ல அவர் சேர்ந்திருப்பார். ஆனால் ஷஹீதாகவே இருந்தாலுமே அந்த வலியை பொறுக்க முடியாத நிலைமைக்கு ஆளாகி இருந்தாலுமே அவர் தற்கொலை செய்திருக்க கூடாது. அவர் தன்னை தானே மாய்த்து கொண்டதன் காரணத்தினால அவர் சொர்க்கவாசி கிடையாது, அவர் ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெறவில்லை. அவர் இந்த அளவுக்கு தற்கொலை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி இந்த உலகத்திலே எந்த ஒரு முறையில் ஒருவர் தற்கொலை செய்து கொள்கிறாரோ அந்த நிலைமையிலேயே மறுமை நாளில் அவர் எழுப்பப்படுவாரே. தற்கொலை செய்கிறார் என்றால், உதாரணத்திற்கு தூக்கு மாட்டி ஒருவர் இறக்கின்றார் என்றால் அதே நிலைமையில, அதே மாதிரியான நிலைமையில மறுமை நாளில் அவர் மீண்டும் எழுப்பப்படுவார். மறுமை நாளில் இதே மாதிரி நிலைமையில் தான் அவர் எழுப்பப்படுவாரே. அப்போ எந்த ஒரு காரியத்தில் அதனுடைய முடிவுல நாம இறக்கின்றோமோ அந்த முடிவோடு தான் நாம வந்து எழுப்பப்படுவோம். அப்போ ஒருவர் தற்கொலை செய்து கொண்டால் அவர் எந்த அளவிற்கு இது அல்லாஹ்விற்கு கடுமையான ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிறது. இன்றைக்கு பார்க்கிறோம், வறுமைக்காக, வறுமைக்கு அஞ்சி தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய எத்தனையோ விதமான உயிர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் இதை வந்து அனுமதிக்கல. தற்கொலை என்பதை இஸ்லாம் ஒரு பொழுதும் அனுமதிக்கவில்லை. இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகளை பார்க்கிறோம், டென்த்து பிளஸ் டூன்னு எக்ஸாம்களை எழுதுறாங்க. அந்த எக்ஸாம்ல ஒழுங்கான முறையில மார்க் எடுக்கல, ஒழுங்கான முறையில தேர்ச்சி பெறல, இதன் காரணத்தினால எல்லாம் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இதன் காரணத்தினால எல்லாம் தற்கொலை செய்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். அப்போ ஒரு இஸ்லாமே இந்த மாதிரி செய்யக்கூடாது. பொது பொதுவான முறையில யாருமே இதை செய்யக்கூடாது. ஆனால் இஸ்லாத்துல இது கடுமையான ஒரு விஷயம், இது வந்து நிரந்தர நரகத்திற்குரிய ஒரு விஷயம், அல்லாஹ்விற்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அவன் உயிரை எடுக்கிறான் என்றால் அவன் உயிரை எடுக்கட்டும், நமக்கு எடுக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி இருக்க, நாம நம்முடைய உயிரை நாமே எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் கடுமையான அளவிற்கு கோபமுடையவனாக இருக்கிறான் என்பதை நாம சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த குழந்தைகளை கொல்வதை சிந்திச்சு பாருங்க. தன் தன்னுடைய குழந்தை, என்னுடைய குழந்தை, அதனால நான் கொல்றேன் என்ற மாதிரி எல்லாம் இன்றைக்கு இந்த குழந்தைகளை கொன்று கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடுமையான அளவுக்கு கண்டித்த ஒரு விஷயம் இது. எந்த அளவுக்கு கண்டிக்கிறாங்க, இன்றைக்கும் இது நடக்குது. பல இடங்கள்ல நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா விருதுநகர், ராமநாதபுரம் போன்ற அந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இன்றைக்கும் பெண் பிள்ளை என்று வந்து விட்டாலே கள்ளிப்பாலை ஊற்றி கொள்றது, அது பிறந்த உடனேயே ஒரு நெல் போடுவாங்க வாயில, நெல்லை போட்டு அதனுடைய உயிரை அடைப்பது, இந்த மாதிரி எல்லாம் குழந்தைகளை கொல்கிறார்களே, இது இஸ்லாம் ஆதரிக்கிறதா என்று பார்த்தால் இதுவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடுமையான அளவுக்கு கோபமுடையவனாக இருக்கிறான். அதுவும் இன்றைக்கு எப்படி நடக்குதோ அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே காண்பித்து படம் பிடித்து காண்பிக்கிறான். எந்த மாதிரி இன்றைக்கு ஒருவருக்கு மத்தியில அன்றைய காபிர்களும் இதைத்தான் செய்திருந்தார்கள். இன்றைக்கு ஒருவருக்கு பெண் பிள்ளை என்ற அந்த நற்செய்தி சொல்லப்பட்டால், இஸ்லாத்தை தவிர வேற எந்த மார்க்கத்திலுமே பெண் பிள்ளை என்பது நற்செய்தி என்று சொல்லப்படவே இல்லை. அவன் பெண் பிள்ளையை பற்றி நற்செய்தி சொல்லப்பட்டால் அவருடைய முகம் கருத்து விடுகிறது, சோகம் அடைகிறான், முகம் கருத்து விட்ட நிலையில் அவன் இருக்கிறான். இன்னும் என்ன சிந்திக்கிறான்? நாம் எப்படி வெளியே போய் மூஞ்ச காமிக்கிறது, நாம் எப்படி தலை நிமிர்ந்து நடக்கிறது, ஒரு இழிவான ஒரு விஷயம்லாம் நமக்கு பிறந்திருக்கு. பெண்கள்னாலே இழிவு, பெண்கள்னாலே அசிங்கம் என்ற ஒரு கண்ணோட்டத்துல இருக்கிற காரணத்தினால இந்த நிலைமைக்கு மக்கள் உள்ளாகி பெண் பிள்ளைனாலே கொல்லணும் என்ற நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்களே. இதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த மனிதன் மக்களுக்கு மத்தியில எப்படி தலை நிமிர்ந்து நடக்கிறது என்று யோசிக்கிறான், எந்த மாதிரி மக்கள்கிட்ட நான் மூஞ்ச காமிப்பேன் எந்த மாதிரி சிந்திக்கிறான். இன்றைக்கும் இது நடக்கிறது பல பகுதிகளில் இன்றைக்கும் இப்படியான மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவன் இதன் காரணத்தினால அந்த மனிதன் என்ன செய்கிறான்? அந்த குழந்தையை கொல்கிறான், அந்த குழந்தையை சித்திரவதை செய்து கொல்லக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? இது மிகப்பெரிய பாவத்துல சேரும், இது மிகப்பெரிய பாவத்துல உள்ள ஒரு விஷயமாகும். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல மக்காவிலிருந்து மதீனாவிற்கு இஸ்லாமிய பெண்கள் வந்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த அவர்கள்கிட்ட பையத்தை எடுக்கணும். பையத்தை எடுக்கிற விதியில என்னெல்லாம் பையத்தை எடுத்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதரத்தில் அந்த பெண்கள் எல்லாம் பையத்தை எடுக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அறுபதாவது அத்தியாயம் பன்னிரெண்டாம் வசனத்தை எடுத்து பாருங்கள். யாருக்கும் நாங்கள் இணை வைக்க மாட்டோம், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்க மாட்டோம், இப்படி எல்லாம் பையத்து செய்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல நாங்கள் இப்படி எல்லாம் செய்ய மாட்டோம், நாங்கள் இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டோம் என்று பையத்து எடுக்கிறாங்க. அதுல ஒரு விஷயமாக என்னவென்றால், நாங்கள் பெற்றெடுத்த குழந்தையை நாங்களே கொல்ல மாட்டோம், இதுவும் ஒரு பையத்தா எடுத்தாங்க. அன்றைய உள்ள பெண்கள் கிட்ட, இஸ்லாத்தை ஏற்றிருந்த அந்த பெண்கள் கிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், நீங்கள் பெற்ற அந்த குழந்தைகளை நீங்களே கொல்ல மாட்டீர்கள் என்று பையத்து கொடுங்க, அந்த மாதிரி கொடுத்தால் நாம் ஏற்றுக்கொள்வோம், அந்த மாதிரி கொடுத்தால் நீங்கள் இஸ்லாமியர் என்று சொல்லி பையத் எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வார்த்தையை சேர்க்கிறான் என்றால் அப்ப சிந்திச்சு பார்க்கணும், எந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை தடுத்திருந்தால், இதை நாசமாக்கி இருந்தால், இந்த ஒரு செயலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மாதிரி சொல்லி இருக்க இன்றைக்கு இந்த பெண் பிள்ளைகளை கொல்லக்கூடிய அந்த காட்சி வருமா? அதே மாதிரி சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான், எந்த இந்த உலகத்திலே கொல்லப்பட்ட ஒவ்வொரு குழந்தைகளும், அதிலும் குறிப்பாக பெண் குழந்தைகளும் நாளை மறுமை நாளில் வந்து நின்று கொண்டு அவர்கள் கேட்கப்படுவார்கள், விசாரிக்கப்படுவார்கள். பி ஐ தம்பின் குத்திலத், என்ன காரணத்திற்காக இந்த குழந்தை கொல்லப்பட்டால், இது விசாரிக்கப்படும். விசாரணைக்குரிய ஒரு விஷயமாக அல்லாஹ் எதை வைக்கிறான் என்றால், ஏனென்றால் மற்றது கூட ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். மற்றது கூட மற்ற நபர்களை கொல்வதற்கு கூட ஏதாவது ஒரு பகையோ துரோகமோ ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆனா இதுக்கு என்ன காரணம் இருக்குது? ஒரு பச்சை பிள்ளைய, ஒரு பொம்பளை பிள்ளைய கொல்றோமே, கொல்லுகிறார்களே, இதற்காக என்ன காரணம் இருக்கிறது? சிந்திச்சு பாருங்க. ஒரே காரணம் வறுமை. அந்த வறுமையின் காரணமாக நாங்கள் கொல்லுகிறோம். இதை இந்த பெண் பிள்ளைக்காக நாங்கள் அதிகமான அளவுக்கு சம்பாதிக்க வேண்டும், அதிகமான அளவுக்கு பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும், இதற்கென்ற கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு நாங்கள் நகை போடணும். ஆண் பிள்ளையை விட ஆண் பிள்ளை என்றால் எங்களுக்கு சம்பாதித்து கொடுப்பான், பெண் பிள்ளை என்றால் எங்களை விட்டு சென்று விடுவாள், அவளுக்கு நாங்கள் ஏன் இவ்வளவு செலவு செய்யணும் என்ற காரணத்திற்காக கொல்லப்படுகிறார்களே, அந்த பெண் குழந்தைகள் மறுமை நாளில் விசாரிக்கப்படுவார்கள். தம்பின் குத்திலத், உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தைகள் நாளை மறுமை நாள்ல என்ன காரணத்திற்காக இவள் கொல்லப்பட்டாள், என்ன காரணத்திற்காக இந்த மனிதர்கள் இந்த சிசுவை கொன்றார்கள், இந்த சின்னஞ்சிறு பிள்ளையை கொன்றார்கள் என்று அல்லாஹ் கேள்வி கேட்கும் பொழுது கடுமையான ஒரு தண்டனை. இதை ஒரு விசாரணையாக வைத்திருக்கிறான் என்றால், இதை ஒரு கேள்வியாக வைத்திருக்கிறான் என்றால், அப்போ இந்த கொலை, தற்கொலை தன்னுடைய குழந்தையாகவே இருந்தாலுமே கொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. அந்த கோ அந்த கோபம் என்பது அது அல்லாஹ் அந்த அல்ஹம்து சூராவில் சொல்வது போல இந்த கோபத்திற்குரிய ஒரு வழியை யார் மீது நீ கோபம் கொண்டு விட்டாயோ அத்தகையவருடைய வழி எங்களுக்கு வேண்டாம், அந்த வழியை எங்களுக்கு நீ தந்துராதே என்று நாம் ஒவ்வொரு முறையிலுமே துவா செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அதே மாதிரி வேண்டும் என்றே கொலை செய்வதோ, தற்கொலை செய்து கொள்வதோ, பிள்ளைகளை கொல்லக்கூடிய அந்த விஷயங்களிலோ நாம் அதை விட்டும் தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி யாராவது இருந்தாலுமே அந்த மக்களை திருத்தக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அதனால் அந்த மக்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை வரும் வாரங்களில் பார்ப்போம் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.